வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்தவ நடத்தை. அக்டோபர் மூன்று. விடாமுயற்சியுடன் உடற்பயிற்சி. இப்படிப்பட்ட பெருந்திரளான சாட்சிகள் ஒரு மேகத்தைப் போல் நம்மை சுற்றி இருக்கிறதினால் நம்மை தடை செய்கிற எல்லா பாரத்தையும் நம்மை லகுவாய் சிக்க வைக்கிற பாவத்தையும் அகற்றிவிட்டு நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த ஓட்டப்பந்தயத்தில் விடாமுயற்சியுடன் ஓடுவோம். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. உசைன் போல்ட் எட்டு முறை ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றிருக்கிறார். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டங்கள், நான்கு பேர் நூறு மீட்டர் தொடர் ஓட்டம் ஆகியவற்றில் தொடர்ந்து மூன்று ஒலிம்பிக் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஜமைக்காவை சேர்ந்த ஆறு அடி ஐந்து அகலம் உயரமும் மின்னல் போல்ட் என்று அழைக்கப்படுபவருமான போல்ட் இரண்டாயிரத்தி எட்டில் பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் குறுகிய தூர ஓட்டத்தில் வேகமாக ஓடி இரண்டு உலக சாதனைகளை நிகழ்த்தி உலகளவில் புகழ் பெற்றார். மே பதினேழு இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று இங்கிலாந்தில் உள்ள மான்செஸ்டரில் நூறு மீட்டர் தூரத்தை எட்டு புள்ளி எழுபது வினாடிகளில் ஓடினார். அதாவது மணிக்கு இருபத்தி ஏழு மைல் வேகம். உடலுக்கு தேவையான உடற்பயிற்சியை பெற ஒலிம்பிக் நாயகனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. உடற்பயிற்சி செய்யாமலும் வேலை செய்யாமலும் இருப்பதற்கு எதிராக வேதாகமம் எச்சரிக்கிறது. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். நீதிமொழிகள் ஆறு ஆறு முதல் பதினொன்று வரை. ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய முதல் தோட்ட வீட்டை பராமரித்த சமயத்தில் திறந்த வெளியில் உடற்பயிற்சி செய்யும் ஈவை தேவன் கொடுத்திருந்தார். ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. இயேசு ஊழியம் செய்த நாட்களில் பாலஸ்தீனாவின் சாலைகளில் நடந்து சென்று நடைப்பயிற்சிக்கு ஒரு உதாரணத்தை வைத்தார் என்று கூட சொல்லலாம். கிறிஸ்தவ வாழ்க்கையை விடாமுயற்சியுடன் ஓடுகிற ஓட்டப்பந்தயமாக பவுல் விளக்கினார். செயலில் காட்டுங்கள். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் திறந்த வெளியில் சுறுசுறுப்பாக நடக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் மூன்று பத்தொன்பது, நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி மூன்று, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு. ஆமேன்.